வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம குழல் முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த கப்பில் 2 கப்பு பச்சரிசி மாவு போட்டுக்கிறேன். இந்த மாவை இப்போ வறுத்து எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். மாவை வந்து பச்சரிசி மாவை நல்லா வறுத்துக்கிறணும். வறுத்தா தான் நல்லா இதில் ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம வறுத்துக்க போகிறோம். திட்டாமல் இந்த மாதிரி பச்சரிசி மாவு நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். கடையில் கடை மாவு தான் இது. கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா அந்த மாதிரி மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வறுக்கும்போது வாசனை வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். மாவை ரொம்ப வறுக்க தேவையில்லை. மாவில் நல்லா சூடு வந்து பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள். இப்போ மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இறக்கிடணும். இப்போ நம்ம கப்புக்கு மாற்றி நம்ம மாவை ரெடி பண்ணிடுவோம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை தான் ஊற்றணும். தண்ணி வெந்நீர் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த தண்ணியத்தை ஊற்றி நம்ம பிணையணும். தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மாவில் சேர்த்து பிணையணும். ஒரு மூடி 2 கப்பு மாவுக்கு ஒரு மூடி தேங்காய் அந்த மாதிரி துருவி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் துருவுனதையும் சேர்த்துக்கிடுவோம். அதில் 100 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சி அதையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், சின்ன வெங்காயத்தை அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு சின்ன வெங்காயத்தையும் இப்போ இது கூடவே சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ கொதிக்கிற தண்ணியை மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணைஞ்சிக்கணும். நான் மாவுலே உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்துக்கணும். கொதிக்கிற தண்ணியை தான் சேர்க்கணும். மாவு கையில் ஒட்டக்கூடாது.
பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். தனி மிளகாத்தூள். பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ வாங்க குழல் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். காயட்டும். இப்போ நம்ம குழல் முறுக்குக்கு உருட்டி உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக சப்பாத்தி கட்டையில் உருட்டி வச்சுக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி கட்டை மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கம்பியில் அப்படியே சுற்றிக்கிறணும். சுற்றிக்கிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். உருட்டி இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு எடுத்து இந்த குழலில் இப்படி வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதை. இந்த அது ஒன்று மட்டும் பாருங்க. இந்த மாதிரியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இறக்கி பரிமாறிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.